அனைவருக்கும் வணக்கம். வருகிற நவம்பர் மாதம் 30ஆம் தேதி, டிசம்பர் 1 ஆகிய இரு தினங்கள் சனி ஞாயிறு சேலம் பகவத் பவனில் பகவத் ஐயா அவர்களின் முழு ஆசியுடன் 2 நாள் ஞான முகாம் நான் மற்றும் நண்பர் ஜீவமணி இருவரும் சேர்ந்து நடத்த இருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா பகவத் ஐயா எப்படி மனதின் இயக்கத்தை புரிஞ்சிக்கிறது, அதன் மூலியமாக ஞான தெளிவை அடைவது எப்படிங்கிறத பல உதாரணங்களோட ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரோம். மேலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமுதாயத்தில் தீய பழக்கங்களால் சிக்கி அவதியுறுவர்கள் ஏராளம். அவங்களுக்கு அதிலிருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறையும் ஒரு சொல்யூஷனையும் சொல்லித்தரோம். அதுக்கப்புறம் மனநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய பல வகையான பெயர்களிட்டு அழைக்கப்படுது. அதுக்கு எல்லாம் ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசு எப்படி செயல்படுது, அதில் நாம் எப்படி புரிஞ்சுக்கிட்டு செயல்படணுங்கிற நுட்பத்தை சொல்லித்தர்றது தான் இதுக்கான கிளாஸ். அதனால் அதுவும் எப்படிங்கிறத சொல்லித்தரோம். அடுத்தது உறவுகளில் எப்படி ரிலேஷன்ஷிப்பில் நாம் ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல் நிறைய குடும்ப உறவுகளில் பல சிக்கல்கள், குலைவுகளை ஏற்படுத்திக்கிட்டு அவ்வளோ துன்பத்தை மக்கள் அனுபவிக்கிறாங்க. அதிலிருந்து எப்படி ஒரு சொல்யூஷன் கொடுத்து அவங்களுக்கு நல்லபடியாக வாழ்கிறதுக்கான வழிமுறையும் இதில் சொல்லித்தரோம். அப்புறம் எதிர்மறையான எண்ணங்கள், அதில் சிக்கி ஏராளமான பேர் தவிக்கிறாங்க. அதை எப்படி எதிர்கொள்கிறதுங்க அப்படிங்கிற ஒரு வழிமுறையும் இதில் சொல்லித்தரோம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அவங்க சந்திக்கிற பிரச்சனையை என்ன அப்படிங்கிறத கேட்டு அவங்களுக்கு தேவையான சொல்யூஷனை நானும் நண்பர் ஜீவமணியும் பர்சனலாக கவுன்சிலிங்கிற மாதிரி 1 to 1 சொல்லித்தரலான்னு இருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா பகவத் ஐயா கிட்ட பலரால் தங்களுடைய கேள்விகளை வெளிப்படையாக கேட்க முடியல. எப்படி நம்ம இதை ஐயாட்ட கேட்கறது? ஏன்னா அவங்களுடைய மனசில் இருக்கிறத வெளியே சொல்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ரொம்ப அசிங்கமாக ஆக்வேர்டாக சொல்கிறதுக்கே கேவலமாக இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை இப்போ நாங்கள் உங்கள் தோழர்கள் மாதிரி எங்ககிட்ட நீங்கள் உரிமையோடு சொல்லி உங்களுக்கான விடைகளை பெற்று நீங்கள் மனத்தெளிவோட உங்கள் வாழ்க்கையை நிறைவாக வாழ்கிறதுக்காக தான் இந்த வகுப்பு. இதில் வெள்ளிக்கிழமை முடிஞ்சவங்க வெள்ளிக்கிழமையே வந்துடலாம். இல்லைனாலும் சனிக்கிழமை காத்தால் 8 மணிக்குள்ளே வந்தாலும் போதும். கடைசி நேரம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட டைரெக்டாக நீங்கள் புறப்பட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து கூட இங்கே பே பண்ணிவிட்டு நீங்கள் இருந்துக்கலாம். வெறும் 3000 தான் இந்த 2 நாள் வகுப்புக்கு போட்டுக்கிறோம். இந்த ஒரு அரிய வாய்ப்பை நீங்கள் மற்றும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாரீர். நன்றி.